எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பாஸ்தா ரெசிபி, பட் வரகரிசி வச்சு நம்ம எப்படி வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக பண்ணலாங்கிறது நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு வரகரிசி அளந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. மில்லட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. மேக்ஸிமம் டுவெல் ஹவர்ஸ் ஊறுனா கூட ஓகே தான். இதில் இருக்கிற ஃபைபர் எல்லாம் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு டைஜஷனும் ஆகும். இதிலேருந்து எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே நமக்கு கிடைக்குங்க. இப்போ ஊற வச்ச தண்ணியை வடித்து இந்த தண்ணியை தனியாக எடுத்து வச்சிடலாம். இது நமக்கு இப்போ அரைக்கிறதுக்கு தேவைப்படுங்க. நல்லா தண்ணி எல்லாத்தையுமே வடிய விட்டுட்டு ட்ரையான வரகரிசி இருக்கும் இல்லையா, அதை வந்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சுத்தமாக சேர்க்காம அரைச்சிட்டு வரணும். ஏன் இந்த மாதிரி பண்ணணும்னா வரகரிசி ரொம்பவே பொடி பொடியாக இருக்கும் இல்லையா, நம்ம தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது சம்டைம் அரைப்படாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா க்ரீமியான பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. பார்க்குறதுக்கே பட்டு மாதிரி இந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சாதான் இந்த ரெசிபி சூப்பராக வருங்க. ஸோ இப்போ அரைச்சாச்சு, இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கப் வரகரிசிக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு கால் ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இதை தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வரகரிசி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து டைரெக்டாக இந்த கொதிக்கிற வெந்நீரில் சேர்த்துடலாங்க. ஒரு கப் வரகரிசிக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்குங்க. சில நேரம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருக்கும். சைடில் கொஞ்சோண்டு வெந்நீர் ரெடியாக நம்ம இடியப்ப மாவுக்கு இப்போ ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ கைவிடாமல் இந்த சூட்டுலேயே நல்லா நம்ம இந்த வரகரிசி மாவை வந்து கிளறிக்கிட்டே இருந்தோன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாவு நல்லா வெந்து எல்லாமே ஒன்று சேர்ந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சாஃப்டான மாவாக கிடைக்குங்க. கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்தோன்னா ரொம்பவே சாஃப்டான பாஸ்தா மாவு நமக்கு ரெடி ஆகிடுங்க. இதுலேயே நம்ம நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். பிடிக்கொழுக்கட்டையெல்லாம் கூட செய்யலாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் இதில் வந்து கொஞ்சம் அந்த பாஸ்தா ஃப்ளேவர்லாம் சேர்த்து பண்ணுறதுனால இது வந்து ஹோம்மேட் பாஸ்தாங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் உங்கள் குழந்தைக்கு வீட்டில் என்ன ஷேப்பில் அவங்களுக்கு என்ன சைஸில் பண்ணி கொடுத்தா பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான். நான் வந்து கையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இப்போ எல்லா மாவையும் கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போது எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா மாவு வந்து இன்னும் நல்லா சாஃப்ட் ஆகிடுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு டிசைன் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நீங்கள் டைம் இருக்குன்னா அப்படியே குட்டி குட்டி டிசைன் நீங்கள் உங்களோட ஐடியா தான், உங்களோட க்ரியேட்டிவிட்டி யூஸ் பண்ணி நம்ம கடையில் வாங்குகிற பாஸ்தா என்னென்ன ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி பண்ணலாம். நான் வந்து இப்போ கொஞ்சமாக அந்த பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா கையில் உருட்டிட்டு ஒரே ஒரு விரலில் இந்த மாதிரி அழுத்தினோன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஷேப் கிடைக்குங்க. இதுவும் வெந்து வரும்போது பார்க்குறதுக்கு பாஸ்தா மாதிரியே நல்லாயிருக்கும். இந்த டிசைன் அதுக்கப்புறம் சும்மாவே அப்படியே குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி கூட நான் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் ஃபோர்க் வச்சும் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே வேறு வேறு ஷேப்பில் வேறு வேறு சைஸில் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுட்டு கடைசியாக மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சில இது சின்ன சின்ன பீஸாக இருக்கும்போது அதோட டேஸ்ட்டு பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பிடிக்கும். ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக எடுத்துகிட்டு ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் நமக்கு இந்த டிசைனும் கிடைக்குங்க. உங்களோட ஐடியா தான். உங்கள் வீட்டு பசங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்போ தானே சாப்பிடுவாங்க குட்டி பசங்கள்லாம். ஸோ நான் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த மாவை ரெடி பண்ணுறது மட்டும்தான் வேலை. உங்கள் வீட்டில் குட்டி பசங்க கிட்ட இந்த மாதிரி உருட்டி தர சொன்னால் கூட உருட்டி தருவாங்க. ஸோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு என்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட் இருக்குங்க. இதில் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தடவிட்டு இது எல்லாத்தையுமே டைரெக்டாக சேர்த்துட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மாவை நம்ம வேக வச்சு கொண்டு வர போகிறோங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் அந்த ஷேப் வந்து அப்படியே ஹோல்ட் ஆகும். ஸோ கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு எயிட் மினிட்ஸாவது நீங்கள் ஸ்டீம் பண்ணணும். இப்போ ஒரு கடாயில் நான் தண்ணி வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ டைரெக்டாக இந்த ஸ்டீமர் பிளேட்டை இது மேலே வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷம் இது நல்லா கொதித்து வெந்து வரட்டுங்க. இப்போது நமக்கு மற்றதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி ப்ரௌன் மஷ்ரூம் இருக்குங்க. இதிலிருந்து நான் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் மஷ்ரூம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி கொண்டு வர போகிறேங்க. இந்த காம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, இது எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். ஏன்னா இது சம்டைம் நல்லா வேகாமல் சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் பசங்க சாப்பிடும்போது. அதனால ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடுறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். வரகரிசியில் இட்லி தோசைக்கு பதிலாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு மூணு பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. பூண்டு கொஞ்சம் நிறையா சேர்த்தாதான் உங்களுக்கு அந்த பாஸ்தா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதனால் நான் கொஞ்சம் நிறையா தான் கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. சைடில் நம்ம வரகரிசியில் ரெடி பண்ணி வச்சுருந்ததும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா ஆறட்டுங்க. இப்போது சூடாக இருக்கும்போது எதுவும் நம்ம பண்ண வேணாம், அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும்.
இப்போ ஒரு பேனில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ரொம்ப பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும், இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம், பட் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்கு மூணே மூணு காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. காஞ்ச மிளகாயுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃபைனாக கட் பண்ணிக்கணுங்க. வேணும்னா சீட்ஸ் எல்லாம் கூட நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாயும் பூண்டும் இந்த எண்ணெயில் வதங்கும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாஸ்தா ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நல்லாவும் இருக்கும் அதோட ஃப்ளேவர். கூட நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணுறதுனால இன்னும் இந்த ஃப்ளேவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டின மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடலாங்க. வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பு நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். வெறும் இதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்க்கணும். ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவுக்கு இந்த கலவையில் சேர்த்துட்றேங்க. பால் சேர்க்கலாம், இல்லைன்னா சீஸ் சேர்க்கலாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்தா நல்ல க்ரீமியான பாஸ்தா நமக்கு கிடைக்கும். இல்லை நீங்கள் ரெண்டுமே சேர்த்தா கூட இந்த ரெஸ்டாரண்ட்லலாம் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரிச்சாக சூப்பராக இருக்குங்க. நான் வந்து வெறும் பால் மட்டும் ஒரு கப் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வரகரிசியில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பாஸ்தாவை இதோட நம்ம சேர்த்துடலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் க்ளூட்டன் ஃப்ரீ பாஸ்தான்னு மில்லட்டில் பண்ணது இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் அதில் கொஞ்சம் அடிட்டிவ்ஸும் ஆட் பண்ணி இருப்பாங்க. பட் நம்ம வீட்டிலையே பசங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியண்ட்டில் அதே டேஸ்ட்டில் நம்ம கொடுக்கும்போது அவங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. வரகரிசி பாஸ்தா சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் சேர்ந்து கொதிக்கும்போது உங்கள் பாஸ்தா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகும். ஏன்னா அதில் இருக்க மாவெல்லாம் கரையும் போது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் நம்ம அடி பிடிக்க விடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போது ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். என்னோடய பொண்ணுக்கு ஸ்வீட் கார்ன் பிடிக்குங்கிறதுனால நம்ம அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற அந்த ஸ்வீட் கார்ன் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்றேன். ஸோ that பசங்க சாப்பிடும்போது அங்கங்கே மைல்டாக ஒரு ஸ்வீட்னஸும் கிடைக்குங்க. இது வந்து கடையில் வாங்குறதுக்கு ஈக்குவலி குட்டாக சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இங்கெல்லாம் வந்து பாஸ்தா பசங்க ரொம்ப அடிக்கடி சாப்பிடுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லாமே மைதா மாவு, ஆல் பர்பஸ் மாவில் செஞ்சதாக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிட்டத்தட்ட அதே டேஸ்ட்டில் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்போது நமக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் பசங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்த ஃபீல் கிடைக்குங்க. மேலே கொஞ்சம் சீஸ் தூவுனா நிஜமாகவே ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsville subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends.